இரண்டாயிரம் ஆண்டுகள் விக்கிரமாதித்தன் ஆட்சி செய்தான் என்று விக்கிரமாதித்தன் கதையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான கற்பனை கதை இருக்கு. விக்கிரமாதித்தன் கதையில அந்த பகுதி மிகவுமே சுவாரஸ்யமானது. இந்த கதை பகுதியை கேட்க எல்லாருமே விரும்புவாங்க. எப்படி இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரியும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது? முதல் பதுமையாகிய வினோரஞ்சித பதுமை போஜராஜனுக்கு கூறி முடிக்கிறது. அந்த கதையை நாம இந்த பதிவில் கேட்கலாம். தமிழ் மொழி கதை ஒலி தளத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. இந்த தளத்தில் வரும் பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுக்க மறக்காதீங்க. உங்களை போன்று கதை கேட்கும் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் பகிருங்க. உங்களுடைய நல்ல நல்ல கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. இந்த கருத்துக்கள் எல்லாம் இன்னும் எனக்கு ஊக்கமளிப்பதாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். என்ற பகுதியில் விக்கிரமாதித்தன் வீரத்தை பார்த்து காளிதேவி பாராட்டி அவருக்கு வரம் அளித்தது. அந்த வரத்தை விக்கிரமாதித்தனும் பட்டியும் பெற்றுக்கொண்டு கன்னியாகுமரிக்கு திரும்பிச் சென்றார்கள். அங்கே கருவூலத்தில் காளிதேவி அருளியபடியே அளவற்ற செல்வம் குவிந்திருப்பதைக் கண்டு மகிழ்ந்தாங்க. உடனே நகரத்தை புதுப்பிக்கும் வேலைகளில் ஈடுபட்டாங்க. உஜ்ஜயினி மாகாளிபுரம் தோற்றுவிக்கப்பட்டவுடன் தன்னுடைய தலைநகரை அங்கே மாற்றிக்கொண்டு ஆட்சி புரிய தொடங்கினார் விக்கிரமாதித்தன். காளிதேவியின் அருள்வாக்குப்படியே ஐம்பத்து ஆறு நாட்டு அரசர்களும் விக்கிரமாதித்தனுக்கு அடிபணிந்து கப்பம் கட்டுனாங்க. இப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் காலத்துல மேலுலகமான இந்திர சபையில ஒரு நாள் தேவ மாதர்களான ஊர்வசிக்கும் அரம்பைக்கும் நடன போட்டி ஒன்று நிகழ்ந்தது. இருவர்ல யார் வெற்றி பெற்றார் என்று தீர்ப்பு கூறணும். இந்திர சபையில ஒருவராலும் அதற்கு தீர்ப்பு கூற முடியவே இல்லை. அப்பொழுது நாரதர் இந்திரனிடம், தேவேந்திரா, இவர்களில் யார் திறமைசாலி என்ற தீர்ப்பு கூற பூலோகத்தில் உள்ள மன்னன் விக்கிரமாதித்தன் ஒருவனாலே முடியும். ஆகையால அவரை அழைத்து வரச் செய்து அவர் முன்னிலையில் இவர்களை நடனமாடச் செய்து அவர் கருத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னார். இந்திரன் உடனே தன் தேரோட்டியை அனுப்பி விக்கிரமாதித்தரை அழைத்து வரும்படி சொன்னார். ஆனால் அந்த தேரோட்டிக்கு ஒரு மானிடனை தேவ ரதத்தில் ஏற்றி வருவதா என்பது பற்றி ஒரு சந்தேகம், தயக்கம். ஆனால் மனதில் உள்ளதை கேட்க நினைத்து தயங்கியபடியே அங்கு நின்று கொண்டிருந்தார். தாமதிப்பதைக் கண்டு இந்திரன் மீண்டும் கட்டளையிட்டான். இனி அதை பற்றி பேசினாலோ தயங்கி நின்றாலோ ஆபத்து ஏற்படும் என்று நினைத்து தேரோட்டி விக்கிரமாதித்தரை அழைத்து வர தேரெடுத்து கொண்டு பூலோகத்திற்கு சென்றான். விக்கிரமாதித்தரின் அரண்மனையை அடைந்ததும் தேரோட்டி விக்கிரமாதித்தரை வணங்கி விவரத்தை கூறினான். இதை கேட்ட விக்கிரமாதித்தர் பட்டியை பார்த்தார், என்ன செய்யலாம் என்ற நோக்கத்துடன். இதுவும் ஒரு விசித்திரமான காரியத்திற்காகத்தான் இருக்கும், நீங்கள் சென்று வாருங்கள் என்று சொன்னார். அதை கேட்டதும் விக்கிரமாதித்தரும் காளி கோவிலுக்கு சென்று வணங்கினார். காளி தேவி விபூதியும் எலுமிச்சம்பழமும் கொடுத்து அருள் வழங்கி அனுப்பி வைத்தாள். அந்த இந்திரனின் தேரில் ஏற முற்படுகிறார் விக்ரமாதித்தர். ஒரு பூலோக மனிதரை இந்த தேரில் ஏற்றிச் செல்வதா என்று முன்பே அந்த தேரோட்டிக்கு தயக்கம் இருந்தது இல்லைங்களா? அதன்படி விக்ரமாதித்தர் தேரின் படியில் தன் வலது பெருவிரலை வைத்தவுடன் தேரோட்டி தேரை வேகமாக எடுத்து வெகு தூரம் சென்று விட்டான். ஆனால் விக்ரமாதித்தரோ தன் பெருவிரல் பலத்திலேயே தன் உடல் முழுவதையும் நிலைநிறுத்தி பயணம் செய்தார். இதை கண்ட தேரோட்டி அவரது வீரத்தை எண்ணி வியந்து தேரை நிறுத்தி அவரிடம் மன்னிப்பு கோரி உரிய மரியாதையுடன் முழுமையாக அமர வைத்து இந்திரலோகத்திற்கு தேரை ஓட்டிச் சென்றான். விக்ரமாதித்தர் இந்திரலோகம் வந்தவுடன் இந்திரன் அவரை வரவேற்று உபசரித்து வரவழைத்த காரணத்தை கூறினான். அதன்படி நடன அரங்கில் ரம்பையும் ஊர்வசியும் நடனம் ஆடினர். அதனை பார்த்த விக்ரமாதித்தர் மறுநாள் காலையில் தீர்ப்பு கூறுவதாக கூறிச் சென்றார். மறுநாள் காலையில் விக்ரமாதித்தர் இந்திரனின் பூந்தோட்டத்திற்கு சென்று மலர்களை கொய்து இரண்டு பூச்செண்டுகள் கட்டி அதில் இரண்டு தேள்களையும் உள்ளே வைத்து மறைத்து கட்டினார். இரண்டு செண்டுகளையும் தன் கைகளில் வைத்துக் கொண்டார். இந்திர சபையில் அனைவரும் கூடியிருந்தனர். ஊர்வசியும் அரம்பையும் ஆடத் தொடங்கினர். அப்பொழுது இருவரிடமும் தான் கட்டி வைத்திருந்த மலர் செண்டுகளை ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தார் விக்ரமாதித்தன். அதை கையில் பிடித்துக்கொண்டு அவர்களை நாட்டியமாடும்படி கூறினார். இருவருமே மிக அற்புதமாக நடனமாடினர். அரம்பை தன் கையிலிருந்த மலர் செண்டை முரட்டுத்தனமாக அழுத்தி பிடித்ததால் அதிலிருந்த தேள் அவளை கொட்டிவிட்டது. அதனால் அதை அவள் தூர எறிந்து விட்டாள். ஊர்வசியோ மென்மையாக மலர்ச்செண்டை பிடித்து கொண்டு ஆடியதால் அவளுடைய நடனம் சிறப்பாக இருந்தது. இருவருடைய நடனத்தையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த விக்ரமாதித்தர் ஊர்வசியின் நடனமே குற்றமற்றது, சிறப்புடையது என்று சபையில் அறிவித்தார். அதை எவ்வாறு தீர்மானித்தாய் என்று கேட்டார் இந்திரன். நடனமாதர் இருவரையும் அழைத்து தான் கொடுத்த மலர்ச்செண்டுகளை திருப்பித் தருமாறு கேட்டார் விக்ரமாதித்தன். அரம்பை மலர்ச்செண்டை தூர எறிந்து விட்டதால் அவளால் கொடுக்க இயலவில்லை. ஊர்வசி மலர்ச்செண்டை விக்ரமாதித்தனிடம் கொடுத்தாள். சபையோருக்கு ஒன்றும் புரியவில்லை. விக்ரமாதித்தன் மலர்ச்செண்டை பிரித்தார். அதில் மறைந்திருந்த தேள் வெளியேறியது. தேவேந்திரா, மலர்ச்செண்டுகள் இரண்டு தயாரித்து இரண்டு தேள்களை அதில் மறைத்து வைத்து ஆளுக்கு ஒன்று கொடுத்தேன். அரம்பை செண்டை இறுக பிடித்து ஆடியதால் அவளை தேள் கொட்டிவிட்டது. தாளம் தவறி ஆடினாள். அதனால் தூர எறிந்துவிட்டாள் அரம்பை. ஊர்வசி செண்டை மென்மையாக பற்றி தாளம் தவறாமல் ஆடினாள். அவளை தேள் கொட்டவில்லை. இதுவேதான் நான் செய்த சோதனை என்றார் விக்ரமாதித்தன். சபையோரும் இந்திரனும் விக்ரமாதித்தனின் அறிவாற்றலை வியந்து பாராட்டினார்கள். இந்திரன் விக்ரமாதித்தனுக்கு தங்க சிம்மாசனம் ஒன்றை பரிசாக அளித்து ஆயிரம் ஆண்டுகள் அரசு புரியும் வரமும் கொடுத்து ரதத்தில் ஏற்றி அவனை உஜ்ஜயனி மாகாளிபுரத்திற்கு அனுப்பி வைத்தான். விக்ரமாதித்தன் அங்கே வந்தவுடன் காளி கோயிலுக்கு போய் வணங்கிய பின்னர் அரண்மனைக்கு சென்றார். பட்டியிடம் நடந்த நிகழ்ச்சிகளை விவரமாக கூறினார். எல்லாவற்றையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த பட்டி, அண்ணா, அற்புத தங்க சிம்மாசனமும் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரியும் வரமும் தங்களுக்குத்தானே கிடைத்திருக்கிறது.
எனக்கு என்ன வரம் வாங்கி வந்தீர்கள் என்று கேட்டார். பட்டிக்காக எதையும் வாங்கி வராததை அப்பொழுதுதான் விக்கிரமாதித்தன் உணர்ந்து கொண்டார். அதற்காக வருத்தம் அடைந்தார். ஆனால் பட்டி அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் தன்னுடைய சகோதரனின் ஆயுள் முழுவதும் தானே அவருக்கு அமைச்சனாக இருந்து ஆட்சிக்கு உதவி புரிய வேண்டும் என்ற விருப்பம் உடையவர் ஆனார். அன்று இரவு காளி கோயிலுக்கு சென்று வணங்கி வேண்டிக் கொண்டிருந்தான் பட்டி. காளி தோன்றி, இந்த நேரத்தில் நீ இங்கு வந்து வேண்டுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டாள். தேவி, என் சகோதரன் தேவலோகம் சென்று ஆயிரம் ஆண்டுகள் அரசாளும் வரம் பெற்று வந்துள்ளார். நான் இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழும் வரத்தை எனக்கு நீ கொடுத்து அருள் புரிய வேண்டும் என வேண்டினார். காளி தேவி யோசித்து, பட்டியே, நீ இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ வேண்டுமானால் விக்கிரமாதித்தனுடைய தலையை கொண்டு வந்து என்னுடைய திருவடிகளில் வைத்து வழிபட்டால் உனக்கு வேண்டிய வரத்தை அருள் புரிகிறேன் என்றாள். உடனே பட்டி அங்கிருந்து நேராக விக்கிரமாதித்தனின் படுக்கை அறைக்குள் சென்றார். தூங்கிக் கொண்டிருந்தவரை எழுப்பி, அண்ணா, உங்களுடைய தலையை வெட்டி எடுத்து கொண்டு போக வந்திருக்கிறேன் என்றார். பட்டியின் சொற்கள் விக்கிரமாதித்தனை வியப்புறச் செய்தது. ஆயினும் எவ்வித மறுப்பும் கூறாமல் உன் விருப்பம் போல் செய்து கொள் என்று கூறிவிட்டு மீண்டும் படுக்கையில் படுத்துவிட்டார். உடனே பட்டி தன்னுடைய உடைவாளை எடுத்து விக்கிரமாதித்தனின் தலையை கொய்து எடுத்துக்கொண்டு நேராக காளி கோயிலுக்கு சென்று காளியின் திருவடிகளில் வைத்து, தாயே, நீ கூறியபடி இதோ கொண்டு வந்து வைத்து விட்டேன் என்றார். காளி தேவியும் அவர் முன் தோன்றி எலுமிச்சம்பழத்தையும் விபூதியையும் அவர் கையில் கொடுத்து, நீ இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து உன் சகோதரன் விக்கிரமாதித்தனுக்கு அமைச்சனாக இருந்து வருவாயாக என அருள்பாலித்தாள். காளி தேவி வரம் வழங்கியதும் பட்டி ஏளனமாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டாள் காளிதேவி. தாயே, அண்ணன் ஆயிரம் ஆண்டுகள் வரம் பெற்று வந்து சில நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் அவர் தலையை கொய்து கொண்டு வந்துவிட்டேன். இந்திரன் வழங்கிய வரத்தின் நிலையே இவ்வாறானால் உன்னுடைய வரம் மட்டும் எவ்வாறு என்னை இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழச் செய்யும் என்று நினைத்து எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது என்றார் பட்டி. பட்டி, என்னுடைய வரத்தை பற்றி நீ ஐயப்பட வேண்டியது இல்லை. உனக்கு மேலும் என்னென்ன வரங்கள் வேண்டுமோ கேள் என்றாள் காளிதேவி. கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாமல் காளியை வணங்கி, தாயே, என் சகோதரன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தால்தான் உன்னுடைய வரத்தின் பெருமையில் எனக்கு நம்பிக்கை ஏற்படும் என்றார். பட்டியின் அறிவை காளிதேவி பாராட்டி, பட்டியே, இந்த தலையை எடுத்துக்கொண்டு போய் விக்கிரமாதித்தனின் உடலில் பொருத்தி நான் வழங்கும் புனித நீரை தெளித்தால் அவர் உயிர் பெற்று எழுவான் என்று கூறி மறைந்தாள் காளிதேவி. பட்டியும் வேகமாக தலையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு போய் விக்கிரமாதித்தனின் உடலில் பொருத்தி புனித நீரை தெளித்தார். விக்கிரமாதித்தன் உடனே உயிர் பெற்று எழுந்தார். அவரை வணங்கி காளிதேவியின் அருளால் தனக்கு கிடைத்த வரத்தை பற்றி கூறினார் பட்டி. பட்டியின் திறமையைக் கண்டு மகிழ்ந்து வியந்த விக்கிரமாதித்தன், நான் ஆயிரம் ஆண்டுகள் தானே வாழ முடியும், நீ எவ்வாறு இரண்டாயிரம் ஆண்டுகள் எனக்கு அமைச்சராக இருக்க இயலும் என்று கேட்டார். நீங்கள் அதை பற்றி கவலை வர வேண்டாம். மீதி ஆயிரம் ஆண்டுகள் நீங்கள் உயிர் வாழ்வதற்கு நான் தக்க ஏற்பாடு செய்கிறேன் என்றார் பட்டி. எப்படி உன்னால் இயலும் என்று கேட்டார் விக்கிரமாதித்தன். அருமை அண்ணா, அற்புத சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி செலுத்தக்கூடிய வரத்தை இந்திரன் உங்களுக்கு அருளியுள்ளான். ஆதலால் இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆறு மாதங்கள் ஆட்சி செலுத்த வேண்டும். அடுத்த ஆறு மாதங்கள் காட்டுக்கு சென்று விட வேண்டும். அவ்வாறு நாடு ஆறு மாதம் காடு ஆறு மாதம் என்று கழித்து வருவீர்களானால் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பது உறுதி என்றார் பட்டி. பட்டியின் அறிவு நிறைந்த கருத்துப்படியே அன்று முதல் நாட்டிலே ஆறு மாதங்களும் காட்டிலே ஆறு மாதங்களும் இருந்து வரலானார் எங்கள் விக்கிரமாதித்தர் மன்னர். இத்தகைய வீரச் செயல்கள் புரிந்த எங்கள் விக்கிரமாதித்தர் வீற்றிருந்து ஆட்சி செய்த இந்த சிம்மாசனத்தில் நீர் அமர்ந்து ஆள முடியுமா என்று கேட்டது முதல் படியில் இருக்கும் வினோரஞ்சித பதுமை. அடுத்த பதிவில் இரண்டாவது படியில் உள்ள மதனாபிஷேக வள்ளி பதுமை சொன்ன கதையை கேட்கலாம். இந்த கதை மிகவும் ஆவலை உண்டாக்கக்கூடிய வகையில் உள்ளது. இந்த பகுதியில் வரும் கதைகளையும் கேட்க தவறாதீங்க. நன்றி.